ரவி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். 2 நிமிஷம் அல்லது 3 நிமிஷம் எடுத்துக்கங்க ப்ளீஸ். எல்லாரும் 5:15க்கு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இல்ல அதுதான் சொல்லிடுறேன், மேக்சிமம்.
நான் ரொம்ப சீக்கிரம் முடிச்சிடுறேன். இல்லை, நம்ம அந்த பழைய கதையெல்லாம் நம்ம ஆஃபீஸ் மேட்ரே பேசுறது கிடையாது. நம்மளுக்கு அது சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. நம்மளுக்கு புரியும் அவுட்டோர் மேட்ரு, இன்டோர் இருக்கிறவங்களுக்கு எப்படி புரியும்? இப்போ நான் உங்களுக்கு கோவம் வரத்தானே சரி, அதான் ஆனால் நிறுத்தினா இருந்துச்சு சாந்தி. இந்த உண்மையிலே இது ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரொம்ப நெகிழ்வான விழா இது. ஏன்னா பெரும்பாலும் காலியாக இருக்கும் சேரு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு சுப்பிரமணியனுடைய இந்த பிரிவு உபச்சார விழா நிகழ்வு மிக சிறப்பாக, அதுவும் கண்கொள்ளா காட்சி. எங்கள் பழைய பழைய பீங்கானுங்கெல்லாம் வந்துக்குதுங்க. அது எவ்வளோ பவர் தெரியுமா? அது சந்தோஷமாகுது. எவ்வளோ பேர் பார்க்குறதுக்கு லைனாக எல்லாரும். இப்போ ரிட்டையர்டா நாங்கெல்லாம் நான் ரிட்டையர்டாகி 3 வருஷம் தான் ஆகுது. இதோ 10 வருஷம்லாம் வந்துருக்கிறேன். அத்தனையும் வந்து சுப்பிரமணி சம்பாதிச்ச அன்பு, அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கிறாங்கன்னா அவர் அந்த அளவுக்கு. இப்போ கூட சொன்னாங்க அவரை பற்றி நிறைய விஷயம். நான் அவர் ஆஃபீஸ் மேட்ரு எதுவும் பேச மாட்டேன், எனக்கு அது தேவையே கிடையாது. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற ஏடிஎம் குணா அவர்களுக்கும், ஏஓ சார் நடராஜன் சார் அவர்களுக்கும், ஏடிஎம் சாந்தி மேடம் அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கிற பழைய ஏடிஎம் எஸ்எஸ், அதான் சொல்லிட்டேனே ஸ்டார்ட்டாக பழைய பீங்கானுங்க எல்லாருக்கும், என் அன்பு சகோதர சகோதரிகள் அத்துணை பேருக்கும், சுப்பிரமணியனுடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நிகழ்வில் ஏன் நான் இதுவாக சொன்னேன்னா, இப்போ கூட சொன்னாங்க அவர் அம்பானின்னாங்க சுப்பிரமணியன். அந்த பேர் அம்பானின்ற பேர் வாங்குறதுக்கு வந்து அது பெரிய பணக்காரன் கொடுக்குறான். ஆனால் அம்பானின்னு சொல்லக்கூடாது. அம்பானியும் அதானியும் நம்ம வாயில் வரவே கூடாது. நமக்கு எதிரானவர்கள் அவனுங்க 2 பேரும். டாட்டா சொல்லுங்க. டாட்டானுடைய வருமானத்தில் 80% ஏழை மக்களுக்காக செலவழிக்கிறான். எனவே சுப்பிரமணிய டாட்டான்னு சொல்லுங்க. அம்பானி அதானின்னு மட்டும் சொல்லாது. இன்னைக்கு நம்மளுக்கு ஒல வைக்கிறவனே அம்பானி தான்.
இந்த இவ்வளோ பேர் வந்து இருக்கிறீங்க, இத்தனை பேரோட வாரிசுங்கள் என்னாச்சு? அந்த போன மீட்டிங்கில் நான் பேசினேன், அதை தான் பேசினேன், திரும்பி அதை நான் பேசக்கூடாது. நாம் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி நம்ம அத்தனை பேரும் இந்த துறைமுக வளர்ச்சிக்காக நம்ம பண்ணியிருக்கிறோமே, அடுத்த நமக்கான பரிகாரம் என்ன, நமக்கான பயன் என்ன? இல்லையே, கம்ப்ளீட் க்ளோஸ். 2000லேயே முடிஞ்சு போச்சு, ரெக்ரூட்மெண்ட்டே கிடையாது. அந்த வருத்தம் இருக்குது இல்லை. நீங்கள் எவ்வளோ தான் வளர்த்தோம், இவ்வளோத்தையும் வளர்த்து நாம் அம்பானி கிட்ட எத்தனை போய் கொடுப்பேன், அதானி கிட்ட எத்தனை போய் கொடுப்பேன். இதுதான் இந்த நாட்டினுடைய நிலைமை. நம்ம கொஞ்சம் இந்த விஷயங்களை நம்ம இந்த நேரத்தில் புரிஞ்சுக்கணும், பேசணும், சிந்திக்கணும். இவர் சுப்பிரமணி பற்றி பேசணும்னா எல்லாரும் சொல்லிட்டாங்க, ரொம்ப மென்மையானவர், அன்பானவர். அதை விட அவரை பற்றின சில விஷயங்கள் நான் கம்பாரிசனில் சொல்கிறேன். அதாவது ஒரு மனிதனுக்கு அன்பும் ஈகை குணமும் இருந்தால் மட்டும்தான் அவன் முழுமை பெற்ற மனிதன். அன்பும் ஈகை குணமும் இது ரெண்டு இருந்தால் தான் அவன் மனிதன். அது ரெண்டும் அவர்கிட்ட இருக்குது. அதுக்கு நீங்கள் எல்லாமே பேசுனீங்கன்னெல்லாம் உதாரணம், வாழ்ந்தது உதாரணம், மறைமுகமான நிறைய விஷயங்கள் இருக்குது, அது தெரியாது. ஏங்க அவர் ரிட்டையர்ட் ஆகி போகிறாரு, செட்டில்மெண்ட் வாங்கின்னு போயிடலாங்க. அந்த அன்பு சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த அன்பின் பரிமாற்றமாக அவர் ஏதாவது பண்ணியிருக்கிறாரு. அதை சொன்னாலும் அவருக்கு அசிங்கம், நான் சொல்லக்கூடாது, பட் அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும். அந்த அளவுக்கு உதவி பண்ண அந்த ஈகை குணம், அது அன்பின் சேர்ந்த ஈகை குணம். இந்த தமிழ் திரையுலகத்தில் தங்க தட்டில் சாப்பிட்ட ஒரு நடிகர் தெரியுமா உங்களுக்கு? சூப்பர், கொஞ்ச நேரம் எடுத்து நம்ம முடிச்சிடுறேன். தங்க தட்டில் சாப்பிட்டவர் எம்கேடி தியாகராஜா பாகவதர், பெரிய சூப்பர் ஸ்டார் அவர். தங்க தட்டில் தான் அது பண திமிரு. தங்க தட்டில் சோறு துன்றது பண திமிரு. இதோ நீங்கள் சொன்னீங்களா அம்பானி, அவன் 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 பொண்டாட்டிக்கிற பாரு, அந்த ரீட்டு அம்பானி, அவன் காலையில் சாப்பிட்ற டீ எவ்வளோ தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு டீப்பா எவ்வளோ தெரியுமா? ஒரு டீ காலையில் டீ சாப்பிட்றல நம்ம எழுந்ததும் அந்த டீ எவ்வளோ டீ? நம்ம அதிகபட்சம் 5 ஸ்டாரில் சாப்பிட்டா கூட 200 ரூபாய் டீ. அந்த அம்மா டீயினுடைய விலை வந்து 3 லட்சம். 3 லட்சம் ஒரு டீ. அது எவ்வளவு பணத்தினுடைய திமிர். எத்தனை 30 கோடி மக்கள் வறுமையில் வாழறான், 2 வேளை சோறு இல்லாத வரான். ஒரு டீ வந்து 3 லட்சத்துக்கு நீ குடிக்கிற. அவன் ஒரு புள்ள பெற்று வச்சுக்கிறான் பாரு, கல்யாணம் ஆச்சு பார்த்தியா, தங்கத்தில் சட்டை போட்டுன்னு சுற்றணும். எவ்வளோ திமிரு அது. இப்படி இருக்கிற காலங்களில் நமக்கான ஒரு நமக்கு கிடைக்கிறத இன்னொருத்தருக்கு உதவி பண்ணுறது தான் மனிதாபிமானம். அதுதான் அன்பு, அதுதான் ஈகை, அதுதான் மனித பண்பு. என்எஸ்கேன்னு ஒருத்தர் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அந்த தங்கத்தில் சாப்பிட்டாருன்னு சொன்ன எம்கேடி தியாகபாஜர் கடைசியில் பிச்சை எடுத்துன்னு செத்தான் இருந்தாள்.
ஆனால் என்எஸ்கேன்னு ஒருத்தர் இருந்தார், கேள்விப்பட்டுக்கிறீங்களா? அவர் காமெடி நடிகராக தான் தெரியும். அவன்தான் முதல் முதல் சினிமாவின் வள்ளல். அவரை பார்த்து ஃபாலோ பண்ணவர் தான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஃபாலோ பண்ணது என்எஸ்கேனுடைய வள்ளல் தனத்தை. என்எஸ்கே முடியாமல் கடைசி காலகட்டத்தில் வீட்டில் படுத்துன்னுங்கிறார், முடியல, உடம்பு சரியில்லை. அவர் மேலே இருக்கிற பற்றுல ஒருத்தன் ஊர்லேருந்து வரான், ஐயாவை பார்க்கலாம், என்எஸ்கே பார்க்கலான்னு. பார்க்க வரும்போது உள்ளே போனால் உள்ளே விட மாட்டான் வாட்ச்மேன். இவர் எங்கேருந்து பார்த்துட்டு உள்ளே விடுறாரு, வர சொல்கிறாங்க. எங்கேந்திரா வரேன்னா, நான் இந்த ஊர்லேருந்து வரேன் ஐயா. அடா பாவி, இன்னைக்கு ஒரு நாள் கூலி போச்சடா உனக்கு, என்னை பார்க்க ஏன்டா வந்த நீ அப்படின்ட்டு. அம்மா அந்த அம்மா பேர் மதுரம், அந்த டீ இது தண்ணி எடுத்துன்னுவான் வெள்ளி கிளாஸ். அந்த அம்மா தண்ணி எடுத்துன்னு வந்து குடிச்சா, குட்றா தண்ணி என்ன இல்லை வானா ஐயா, உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேனே. குடி பேப்பரில் சுற்றி அந்த வெள்ளி கிளாஸ் கையில் குத்து எத்தனை ஊருக்கு போடானா. சாகும்போது கூட உதவி செய்தவன் அவன். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயத்தை அது ஏன் அதை சொல்ல வரேன்னு நான் சொல்கிறேன் திரும்ப. அவர் கூட வேலை, அவர் கூட எல்லாரும் ஒரு வேலையாட்டில் இருந்தார். அவர் இனிமேல் வருமானம் இல்லை, நீ போயிடுறான்னு. அவன் பொண்ணுக்கு கல்யாணம், அவன் பொண்ணுக்கு கல்யாணத்துக்காக நோட்டீஸ் எடுத்துன்னு வர்றாரு. ஐயா என் பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னு. அப்போ சொன்னார், ஊருக்கெல்லாம் கொடுத்தேனே, எனக்காக என் கூடவே இருந்து இவனுக்கு உன்னால் கொடுக்க முடியலன்னு அவர் வந்து வேதனைப்படுறார். அப்போது அதே அந்த அம்மா கிட்ட போய் அம்மா தண்ணி எடுத்துன்னு வந்துட்டு அவர் அந்த வெத்தலை பொட்டின்னுவாங்கல்ல, செல்லப்பெட்டி, அது வந்து வெள்ளி. அந்த வெத்தலை பெட்டி பேப்பரில் சுற்றி என்னால் முடிஞ்சது இதுதான்டா உன் பொண்ணுக்குன்னு சீதனமாக கொடுத்துட்டாரு. கொடுத்து அந்த அம்மாவுக்கு மதுரத்துக்கு தெரியாமல் கொடுத்துட்டாரு. அவன் போயிட்டான். அந்த அம்மா சொம்ப எங்கெங்க வந்தான் போயிட்டான், நான் எல்லாமே அமுச்சிட்டேன், நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லையோ. ஐயோயோ என்னங்க உங்ககிட்ட அந்த வெத்தலை போட்டிக்குது, அதை கொடுக்கலான்னு சொல்லலான்னு வந்தேங்க நான். இதுதாங்க மனைவி, கணவனுக்கு ஏற்ற மனைவி, சுப்பிரமணிக்கு ஏற்ற மனைவி. அவங்க செய்கிற உதவிக்கெல்லாம் அவங்க தான் உறுதுணையாக இருக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டதுனால இதை சொல்கிறேன். இதுதான் ஈகை குணம். அதாவது ஜாடிக்கேற்ற மூடி, அது வேற பழமொழிக்கு சொல்லுவாங்க, அப்படி இல்லை. இது வந்து கணவனுக்கு ஏற்ற மனைவி, மனைவிக்கு ஏற்ற கணவன், ரெண்டு பேருமே அன்பும் ஈகை குணமுள்ள ரெண்டு பேருமே சிறந்த தம்பதிகளாக இருக்குது. நல்ல காலம். ஒரே ஒரு பொண்ணு தான் பெற்றுக்கிறாங்க. நீங்கள் ஏங்க அடிஷ்னல் ஒன்றும் இல்லை, அந்த குழந்தைய தனியாகிட்டீங்கல்ல எங்க அந்த அம்மா அந்த குழந்தையும் நீடுவழி நல்ல மாதிரியாக நம்ம பயப்படக்கூடாது. பெண் என்பது தலை சிறந்த. பெண்ணை பற்றி நான் நிறைய பேசி இப்போ டைம் கிடையாது, நம்மளுக்கு ஓலை வந்துடும் பின்னாடி.
அதனால் இதோடு நான் முடிச்சிடுறேன். ஏன் இதை சொல்ல வரேன்னா, இப்படியான ஒரு பண்பும் குணமும் கொண்டவர்கள் எல்லா காலங்களிலும், அதுக்கு தான் எல்லா காலங்களிலும் அவர்கள் மனிதர்களாக பண்போடு வாழ்வதற்கான ஒரு சிறந்த நிலை அவர்கள் இருக்கும், நிலைத்தன்மை இருக்கும். அது ஏன்னா அதுக்கு தான் இந்த காரணம். இவ்வளோ பேர் எத்தனை ரொம்ப 2 வருஷம் 3 வருஷம் 10 வருஷம் ரிட்டையர்ட் ஆனவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. அவ்வளோ அன்பை சம்பாதித்திருக்கிறார். அவர் நீடூழி வாழ இந்த குணம் அவருக்கு சாகிற வரையில் இருக்க வேண்டும் என கேட்டு சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.